வந்து உள்ள குளிக்கிறதுக்கு ஒரு ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இவங்களே வந்து ஒரு கோஸ்டரில் வந்து நம்மளை வந்து கூட்டு போவாங்க. மக்களே நீங்கள் வந்து Palaruvi க்கு போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மக்களே நம்ம எங்கே கிளம்பி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஸோ நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா Palaruvi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஃபால்ஸ் இருக்கும். நம்ம ஒரு Kadayanallur வந்து எக்ஸாக்டாக வந்து முப்பது கிலோமீட்டரில் வந்து இந்த இடம் வந்து இருக்குது. ஸோ நம்ம அங்கே போயிட்டு வந்து அங்கே உள்ள ஃபால்ஸ் வந்து எப்படி இருக்குது, ஸோ அங்கே வந்து சார்ஜ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து ஃபுல் வீடியோ நீங்கள் இதில் பார்ப்பீங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோ. மக்களே இந்த ரூட் எப்படி போகணும் அப்படின்னா Kadayanallur வந்து நீங்கள் போறீங்க அப்படின்னா அதாவது முன்னாடி ரவுண்டான சொல்லக்கூடிய அதாவது திருவாண்டூர் போகக்கூடிய ரூட்ல வந்து நீங்கள் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா அங்கிருந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் ரீச் ஆயிருவீங்க.
போகலாம்.
இன்னும் உங்களுக்கு தெரியுற மாதிரி சொல்ல போனால் தென்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரை தாண்டி தான் நீங்கள் போவீங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் அதாவது வேற லெவலில் இந்த லொகேஷன் சரி இந்த ரூட்டு வந்து சும்மா வேற லெவலில் இருக்கும். நீங்கள் முன்னாடி இந்த இடத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலாக நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னா Palaruvi யில் வந்து எக்ஸாக்டாக வந்து அரைவல் ஆயிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்டுக்கு வந்து இவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது எழுபது ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சைல்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து அஞ்சு டு பத்து வயசு உள்ள ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேஷ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வாங்க மாட்டாங்க. ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மேலே இருக்கக்கூடிய ஆஃபீஸில் வந்து பே பண்ணிட்டு ஸோ இங்கே வந்து கியூ மாதிரி விட்டுருவாங்க. அதாவது இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இவங்க தனியாக வந்து ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இங்கே Palaruvi என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள குளிக்கிறதுக்கு ஒரு ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இவங்களே வந்து ஒரு கோஸ்டரில் வந்து நம்மளை வந்து கூட்டு போவாங்க. மக்களை நீங்கள் வந்து பைக்லேயோ கார்லேயோ வரீங்க அப்படின்னா ஸோ இந்த கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கும் பைக் பார்க் பண்ணுறதுக்கும் நீங்கள் தனியாக வந்து பே பண்ணணும். ஸோ பே பண்ணிட்டு இங்கே தாராளமாக வண்டியை விட்டு நம்ம வந்து பைக்கோ காரை வந்து உள்ளே கொண்டு போக முடியாது. ஸோ இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த கோஸ்டரில் தான் வந்து நம்ம வந்து ஏறி போக முடியும். மக்களே நீங்கள் வந்து Palaruvi க்கு போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதிகாலை சீக்கிரமே வந்து இங்கே வந்துருங்க. அதாவது நம்மளும் அந்த பாஸை காமிச்சு வந்து வண்டியை லைனில் நின்றுட்டு உள்ளே ஏறிட்டோம். ஸோ நாம போன டைம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வீக்கெண்டில் போகல, ஸோ வீக் டேஸில் தான் நம்ம போயிருந்தோம். ஸோ அந்த டயத்துலேயே பார்த்தீங்கன்னா நார்மல் லீவ் இல்லாத நாட்களே வந்து ஓரளவு வந்து க்ரோடு வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா பக்கா வந்து சாட்டர்டே சண்டே இல்லாத மற்ற நாட்களில் நீங்கள் போனீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக நீங்கள் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுட்டு வரலாம். மக்களே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இப்போ போகக்கூடிய ரூட் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது காட்டுக்குள்ளே தான் வந்து இவங்க வண்டியில் கூட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக்கும் கார் வந்து சேஃப் கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து காட்டுக்குள்ளே உள்ள இருக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிறனால வந்து இங்கே உள்ள விலங்குகளை வந்து அது ஈஸியாக வந்து மக்களை அட்டாக் பண்ணுறதுக்காக உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் வந்து இவங்க வந்து வேன் வந்து என்ன செய்யறாங்கன்னா இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக நம்மளும் வந்து ஸ்பாட்ல வந்து இறங்கிட்டோம். ஸோ இங்கே வந்து நம்மளை வந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து ரிட்டன் நீங்கள் குளிச்சு இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எந்த டைமிங் வரைக்கும் வந்து இங்கே வந்து ஓப்பன் இருக்குதோ அது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து வேன் வந்து போயிட்டு ஆட்களை கூட்டு போயிட்டு இருப்பாங்க. மக்களை நீங்கள் வந்து நூறு மீட்டர் நடந்து உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற லெவலில் வந்து ஃபால்ஸ் இருக்கும். அதாவது குற்றாலத்தில் வந்து எப்படி தண்ணி விழுதோ அதுக்கு மேலே வந்து இங்குள்ள தண்ணி வந்து வேற லெவலில் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இங்கே வந்து குளிக்கூடிய இடத்துல தான் சரி, ஏதாவது எல்லா இடத்துலையும் வந்து இங்கே செக்யூரிட்டி போட்டு ஆளை வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஃபால்ஸுக்கு வந்து ஏன் Palaruvi வச்சாங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியை பார்த்தாலே தெரியும், பால் மாதிரி வந்து பயங்கர ஒயிட்டாக வந்து வரதுனால வந்து Palaruvi வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. மக்களே, நீங்கள் வந்து ஃபேமிலியோட வர்றீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் பிளேஸ்னே வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபுட்டு கூட ரெடி பண்ணிட்டு உள்ள தாராளமாக கொண்டு வந்துக்கலாம். குளிச்சுட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடம் கூட சொல்லலாம். ஸோ குழந்தைகளும் சரி, பெரிய வயசானவங்களும் சரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இங்கே இடம் வந்து செட்டப் மாதிரி இருக்குது. மக்களை, இதோட அருவி வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபைனலாக நாங்களும் வந்து அங்கே குளிச்சுட்டு ஸோ அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சோம். ஸோ இங்கே என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் ஏதாவது ஃபுட்டு வாங்குறீங்க அப்படின்னா இங்கே வந்து எந்த ஒரு ஃபுட்டுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்நாக்ஸ் மாதிரி டீ, அதாவது பஜ்ஜி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து Palaruvi க்கு வரீங்க அப்படின்னா Palaruvi க்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இன்னொரு குளம் இருக்குது. ஸோ அங்கேயே நாங்கள் வந்து குளிச்சுட்டு அங்கேருந்து ஊரை பக்கம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மக்களே, நீங்கள் வந்து Palaruvi க்கு முன்னாடி வந்து குளிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.